ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் aadimadham என்ன மாதிரியான பலன் கொண்டு வந்திருக்கு, இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் நீடிக்குமா மறையுமா, இல்லை பிறந்திருக்கும் ஆடி மாதத்திலேயாவது ஏதாவது முன்னேற்றம் இருக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை மூன்று நட்சத்திரத்துக்குமே தனித்தனியாக என்ன மாதிரியான கிரக பயிற்சி மாற்றங்கள் நடந்திருக்கு, இதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் உரிய இறைவன் யார், அவங்கள நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படிங்கிற முழு தகவலையுமே நாம் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விருச்சிகம் ராசி விருச்சிகம் ராசி அப்படின்னு சொல்லிட்டா இவங்களை வந்துட்டு நம்ம சாதாரண வகையான மக்களோட ஒப்பிடவே முடியாதுங்க. ஏன்னா வந்துட்டு விருச்சிக ராசிக்காரங்களை வந்துட்டு ஒரு சிலர் ரொம்பவும் நேசிப்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப வெறுப்பாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தா இந்த விருச்சிகம் ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே நியாயம் அநியாயம் இதை கட்டாயம் பார்ப்பாங்க. இதனால தாங்க இப்படி ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஏன்னா தவறு செய்கிறவங்களுக்கு பிடிக்காது. அதில் ஒரு செயல் இருக்கிற நன்மை தீமை என்ன அப்படிங்கிறத விரிவாக சொல்லிடுவாங்கங்க. இவ்வளவு சிறப்பு குணம் இவங்கக்கிட்ட இருக்குங்க. மேலும் வந்துட்டு இவங்களுக்கு மர்மமான மனிதர்களை பிடிச்சாலும் சரி, விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எடுக்கிற முடிவு அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். அதில் வந்துட்டு அவங்க ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. ஒரு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நம்மளை பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்பவும் ஸ்பெஷலான ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமாக முடிவெடுத்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். யார் ஒரு தடவையுமே வந்துட்டு டக்குன்னு அவங்களது மனது புண்படும்படி பேசிடவே மாட்டாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க பேசுறது ஒரு சில சமயங்கள்ல ஆச்சரியப்பட வைக்கும், என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு. ஏன் அந்த மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட மனசில் எதையுமே அவங்களுக்கு வச்சுக்க தெரியாதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை உடனே வெளிப்படுத்தக்கூடியவங்களா தெ இருப்பாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு வந்துட்டு நமக்கு ஒரு எப்படி சொல்கிறோன்னா, நமக்கு தனி ஒரு இதே வேணுங்க. இவங்க சொல்கிறது சரியா தப்பான்னு புரிஞ்சுக்கிறதே நமக்கு ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கன்னு வேணும். இவங்களது ம மனப்பக்குவம் அப்படிங்கிறது ரொம்பவும் தெளிவாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கூர்மையான அறிவும் சிந்தனையும் இருக்குங்க. அவங்களுக்கு வந்துட்டு நகைச்சுவை, புத்திசாலித்தனம், இவங்க வந்து எந்த ஒரு செயலையுமே நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்பவும் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இப்படி தான் நான் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில் இவங்களுக்கு ஏற்படும் விளைவுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு பார்த்தா கோபம்ங்க. சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க. எவ்வளவு இயல்பாக காமெடியாக வந்துட்டு குறும்புத்தனமாக இருக்காங்களோ அவ்வளவு வந்துட்டு டக்குன்னு கோபம் கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அவதூறு அவமரியாதையாக இவங்களை யாராவது பேசிட்டாங்களா அந்த விஷயத்தை வந்துட்டு இவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. யார் சொன்னாலுமே மனம் இறங்க மாட்டாங்க. அவதூறாக பேசினவங்களை இவங்களோட வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிய சற்றும் யோசிக்கவே மாட்டாங்க. அவங்கக்கிட்ட பின்னாளில் பேசாமல் கூட இருப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரி நிறைய பேர் நான் பார்த்துருக்கோம்.
இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல வந்துட்டு விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு தைரியமும் வீரியமும் நினைச்சதை சாதிக்கும் குணமும் கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் இது வரைக்கும் இருந்த துன்பங்கள் நீங்குமா நீங்காதான் யோசிச்சுட்டு இருந்தீங்களா? கட்டாயம் நீங்குங்க. அப் ஏன்னா அப்படிப்பட்ட யோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களோட ராசிக்கு சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா, இது வரைக்குமே எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி வாழ்க்கையை வெறுத்திருப்பீங்க. அந்த அளவுக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாமும் சரிங்க உங்களை விட்டு உங்களது சங்கடங்கள் அனைத்துமே காணாமல் போகக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. பன்னெண்டு வருஷம் நினச்சி பாருங்களேன், அவ்வளவு இவ்வளவு வலிகள், கஷ்டம், துன்பம், துயரம் இது எல்லாமே போய் இனிமே உங்களது வாழ்க்கையில் இன்பம் கொண்டு வருவதற்கு இந்த மாதம் அடியெடுத்து வச்சிருக்கு ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களோட ராசிநாதனும் குருவோட இணைஞ்சி குரு மங்கள யோகம் உங்களுக்கு உண்டாக்கி தர போகிறாங்க. இதனால் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த தொழில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை எல்லாமே மாறி உங்களுக்கு இன்பம் தரும் வகையில் பல வாய்ப்புகள் வந்து சேருங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான பல வாய்ப்புமே வந்து சேரும். மேலும் திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விசாகம் நட்சத்திரக்காரங்க அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பரிகாரமாக ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் செய்கிற எந்த ஒரு செயலுமே வெற்றி அடையும் வாய்ப்பை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு எல்லாமே உங்களது படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிங்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியுமே இறை வழிபாடை மேற்கொள்ளுங்க. மன நிம்மதியாக இருக்க வாயை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகி உபயோகிக்கிறத தவிர்த்தாலே ரொம்பவும் நல்லதாக இருக்குது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூலை பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு மூன்று தினங்கள் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்கிறதுனால அன்றைய தினம் மிகவும் சிறப்பான பலன்கள் உங்களால் பெற முடியுங்க. ஏன்னா உங்களோட ராசிக்கு சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இதுவரைக்கும் உங்களது உடல்நிலையில் இருந்த உபாதைகள் நீங்கி உங்களது உடல் வந்துட்டு அனைத்து நோய்களுமே நிவாரணம் காணும் வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அதாவது உடல்நிலை பொறுத்தவரையில் சீராக இருக்குங்க. இது வரைக்கும் இருந்த உடல்நிலை பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் இன்பமுடன் வாழ இந்த ஆடி மாதம் சிறப்பான நாட்களை தரப்போகுது. அதன் பிறகு அனுசம் நட்சத்திரக்காரங்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்திலுமே நீதி நேயம் நேய நியாயம் பார்த்து விவேகத்துடன் அந்த செயலை செயலாற்றக்கூடிய இவங்களுக்கு ஆடி மாதம் நினைத்த காரியங்களை நினைத்த மாதிரி முடித்து கொள்வதற்கான பல வாய்ப்புகளுமே தருங்க. சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து சங்கட பலனை வழங்கி வந்த சந்திரநாதன் சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த அனைத்து சங்கடங்களுமே உங்களை விட்டு விலகி ஓடிடும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த காலங்கள் வந்துடுச்சுங்க. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
உங்களது கனவுகள் நனவாகும் மாதம் இந்த aadimadham. ஏன்னா இதுவரைக்கும் வெளிப்படாத மன உறுதியும் துணிச்சலும் உங்களுக்கு வெளிப்படும். இதன் மூலம் எந்த ஒரு செயலையுமே துணிச்சலாக செயல்பட்டு நீங்கள் நினைச்ச காரியத்தை நினைத்தபடி செயல்படுத்தி முன்னேற்றம் காணும் பல வாய்ப்புகள் வந்து சேருங்க. நீங்களுமே வாய்ப்பு வரும்பொழுது பயன்படுத்தி கொள்வது ரொம்பவும் சிறப்பு. இது வந்துட்டு உங்களது நெருக்கடிகள் நீங்குவதற்கான ஒரு சிறப்பு அம்சமாக இருக்குங்க. பொருளாதார நிலை அப்படிங்கிறது இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு அமையும். லாபஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்யறதுனால குருவின் பார்வையுமே அங்கே உண்டாகுதுங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் உங்களது ராசிக்கு அப்படின்னு பார்த்தா இதுவரை இல்லாத அளவுக்கு வருமானம் உயர்ந்து காணப்படும். ஆன்மீகவாதிகள் செல்வாக்கு அடைவதற்கு ஒரு சிறப்பான மாதம் இந்த aadimadham. வெளிநாட்டு தொடர்பால் உங்களுக்கு உங்களது தொழிலும் வியாபாரத்திலும் சரி நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், லாபமும் அதிகரித்து காணப்படும். அதன் பிறகு மாணவர்கள் வந்துட்டு வித்யாகாரகன் புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களோட படிப்பில் ரொம்பவும் அக்கறையாக இருக்கணுங்க. விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் ஒன்று இரண்டு தினங்களில் அந்த ஆடி மாதத்தில் வர்றதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனம் எச்சரிக்கை தேவைப்படுதுங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் பதினேழு பதினெட்டு ஜூலை இருபத்தாறு இருபத்தேழு இந்த நான்கு தினங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அமைஞ்சிருக்கு. அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் நீங்க நீங்கள் தொடர்ந்து அனுமனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது சங்கடங்கள் எல்லாமே நீங்கி உங்களது வாழ்க்கை இன்பமான வகையில் அமையுங்க. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் aadimadham எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா உங்களோட மனதில் மன உறுதியும் வலிமையும் கொண்டு எந்த ஒரு செயலையுமே சிறப்பாக செஞ்சு காட்டக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் aadimadham இதுவரை இல்லாத அளவுக்கு அதிர்ஷ்டம் தரும் வாய்ப்புகளை தேடி தருங்க. அவ்வளவு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாங்க. இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா நீங்கள் மண்ணை தொட்டால் கூட பொன்னாகும் காலம் ஒரு பொன்னான காலம் இந்த காலம்னே சொல்லலாம். ஏன்னா உங்களது வாழ்க்கையில் அவ்வளவு சங்கடங்கள் சந்திச்சிருப்பீங்க. என்னடா வாழ்க்கை வெறுத்து எங்கேயாவது போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ துன்பம் துயரம் இருந்திருக்கும். அது எல்லாமே தீங்கி உங்களோட நீங்கி உங்களோட வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும் உங்களது வாழ்க்கையில். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்குமே இதுவரை சண்டை போட்டவங்க கூட உங்ககிட்ட அவங்களா தானாக வந்து பேசுவாங்க. பிரிந்து போன உறவினர்கள் நண்பர்கள் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எப்படி முன்னேறலாம்னு சொல்லி புதிய பாதை வகுத்து அதை அந்த செயல் எல்லாமே திட்டமிட்டு செயல்பட்டுனீங்களா உங்களை வந்துட்டு யாருமே அடிச்சுக்க முடியாதுங்க. இவ்வளவு நாள் உங்களை கேவலமாக பார்த்தவங்க கூட என்னடா இவங்க அப்படின்னு பண விஷயமா இருந்தாலும் சரி மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, உங்களை கேவலமாக பார்த்தவங்க கூட உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் வரலாம். வாய்ப்புகள் வரும்பொழுது அதை பயன்படுத்திக்கணும். இவ்வளவு நாள் இல்லாத அருமையான நாட்கள் அமைஞ்சிருக்கு. மேலும் வந்துட்டு உங்களது குடும்பத்தில் தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே நல்ல வரன் கிடைக்குங்க. திருமண வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறும். நோயிலிருந்து முழுமையாக மீண்டுவதற்கு மீண்டு வருவதற்கான வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா மாதத்தின் முற்பகுதியிலே பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் வந்துட்டு உங்களது அனைத்து கனவுகளையுமே நனவாக்கும் தரும் வாய்ப்பு கொடுக்குறாருங்க. இதன் மூலம் பொன்பொருள் சேரும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகம் இருக்கும். முயற்சி ஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாகுது அப்படிங்கிறதுனால உங்களது அனைத்து முயற்சியுமே வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் காத்துட்டு இருந்த காலம் வந்துடுச்சுங்க. நீங்கள் எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களது வாழ்க்கையில் கட்டாயம் கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூலை பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு இந்த மூன்று தினங்களும் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் எல்லாமே நீங்கள் செய்கிற செயலில் உங்களுக்கு பலன் அப்படின்னு பார்த்தா அதிகபட்சம் கிடைக்குங்க. மேலும் சந்திராசிரம தினம் ஆகஸ்ட் ரெண்டு மூன்று தினங்களில் வர்றதுனால ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியுமே கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு தேவைப்படுது. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களும் சரி தடைகளும் நீங்கள் நீங்கள் தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நன்மை உண்டாகும் வழியில் அமையுங்க. தொடர்ந்து மீனாட்சி அம்மனையும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் வணங்கி உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கொள்ளுங்க. என்ன நண்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த நாட்கள் வந்துடுச்சா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன், சிறப்பாக அமையட்டும் உங்களது வாழ்க்கைன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.